என்ன இவர் இன்னும் காணோம்? சீக்கிரம் வேற போகணும்னு அக்கா சொன்னாங்க. வந்தாலும் அவருக்கு சோத்தை போட்டுட்டு போனாதான் ஆளை காணமே. உமா வாங்க மாமா. என்னடா ஆளை காணமே நினைச்சேன், நல்ல வேளை வந்துட்டீங்க. இருங்க, லேட் ஆகுதுல, சாப்பாடு எடுத்து வைக்க. இல்லை இல்லை உமா இருக்கட்டும், வர வழியில தான் இப்போ தான் டீ குடிச்சிட்டு வந்தேன், கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்டுக்கிறேன். ஓ அப்படியா? என்ன அப்படியான்னு இழுக்கிற? சரி சரி, விளக்க மாத்தா அந்தாண்ட போட்டுட்டு வா, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம், பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம். இது வந்து மாமா எதுக்கு இப்போ தயங்குறவ? உமா உமா அக்காவே வந்துட்டாங்களே. அச்சோ இன்னைக்கு போக முடியாது போல. எனக்கு சாப்பாடு வைக்காம போனால் நல்லா இருக்காது, பேசாம அக்காட்ட வரலனே சொல்லிடுவோம். என்ன உமா என்ன இப்படியே நிற்கிற? என்ன கிளம்பலையா? வாங்க நீ. வரேன் தம்பி, நீங்களும் வாங்களே, ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோம். எங்க கிளம்பலையான்னு கேட்குறீங்க, எங்க வாங்க சொல்றீங்க? ஓ உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ஏன் உமா சொல்லலையா? இப்போதான் வந்தாரு, அதான் சொல்லணும். ஒன்றும் இல்லைப்பா, முல்லை கல்யாணத்துக்கு அம்மா துணி எடுக்க வர சொன்னாங்க, அதான் ஒரு எட்டு போயிட்டு வந்துடலான்னு நானும் உமாவும் கிளம்புறோம். நீங்களும் வாங்க தம்பி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்குவீங்கல்ல. எதுக்கு அண்ணி அதெல்லாம்? எதுக்கு அத்தைக்கு தேவையில்லாத செலவு? உங்களுக்கும் அண்ணனுக்கும் எடுத்தால் போதாதா? இல்லை பிள்ளைங்களுக்கு எடுத்தால் கூட போதும். அட ஆயிரம் இருந்தாலும் கூட்டு குடும்பத்தில் இப்படி தனித்தனியாக பிரித்து வாங்க முடியுமா? எல்லாத்துக்கும் எடுக்கணும். உங்கள் அம்மைக்கு, உங்கள் தங்கைக்கு, உங்களுக்கு, அப்புறம் உமாளுக்கு, எனக்கு, பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் எடுத்தால் தானே நல்லா இருக்கும். எதுக்கண்ணி தேவையில்லாத செலவு தான். இல்லைப்பா, அம்மா ஆசையாக கூப்பிடுது, எங்கள் வீட்டில் கடைசி கல்யாணம் வேற, அதனால யார் மனசும் கஷ்டப்பட வேணாம் பார்த்துக்க. எல்லாரும் வந்து பிடிச்சதை எடுத்துக்கோங்க. இல்லை நீ எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, சாப்பிட்டுட்டு அங்கே வேற கிளம்பணும், நீங்கள் போயிட்டு வாங்க. சரியா? அப்போ உமா நீ வா, நம்ம ஒரு எட்டு போயிட்டு வந்து. இல்லைக்கா அது வந்து நீ வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்க, தம்பிக்கு சோத்தை வச்சுட்டு வரேன்ட்டு தானே வந்தவ, இப்போ என்ன திரு திருன்னு முழிக்கிற? அக்கா அவர் இப்போதான் வந்தார், இன்னும் சோறு கூட போடலை. நான் இல்லைன்னா அவர் சரியாக சாப்பிட மாட்டார், அதான் சொல்கிறேன். நீங்கள் போயிட்டு வாங்கக்கா, எனக்கும் சேர்த்து நீங்களே எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏண்டி எனக்கு தனியாக போக சங்கட்டமாக இருக்குன்னு தானே உன்னை கூப்பிட்டேன், நீ வந்தால் பார்த்து எடுக்கலாம்லடி. தம்பி நீங்களாவது சொல்லுங்க. என்னடி நீனு, நான் என்ன சின்ன குழந்தையா? எனக்கு சோத்தை போட்டு தின்ன தெரியாதா? சரியா சாப்பிட மாட்டேன் உணாமே, சரியா சாப்பிட மாட்டேன். அதெல்லாம் நாங்கள் நல்லா தான் சாப்பிடுவோம், நீ போயிட்டு வா. அண்ணி தான் இப்படி தூரம் கூப்பிட்றாங்கல்ல. ஏங்க நான் போயிட்டேன்னா உங்களுக்கு எல்லாம் எடுத்து யாரு வைப்பா? ஏண்டி என் குழந்தை என்ன பச்சை குழந்தையா? விட்டா ஊட்டி விடுவேன்னு சொல்லுவ போல. கிளம்பு, அதெல்லாம் குழந்தை போட்டு சாப்பிட்டுக்குவாரு. என் குழந்தனுக்கு நீ சமைச்சு வச்சாது போதும், வா. சரியா சொன்னீங்க நீ. இன்னைக்கு ஒரு நாளாவது நான் ஃப்ரீயாக இருக்கேன், நீ போயிட்டு வா. சரி சரி, சண்டைக்கு வராத என் சண்டை கோழி, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஏண்டி தம்பி சும்மா விளையாட்டுக்கு சொன்னிச்சுடி. ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க, ராத்திரிக்கு சாப்பாடு என்ன இருக்குன்னு தெரியும். ஆத்தாடி ஆத்தா, அப்படி எதுவும் வேலையை பார்த்து விட்டாத, அந்த பயம் இருக்கட்டும். சரி சரி வாடி, பஸ் வந்துடும், இந்த வரேன்க்கா. நீங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்ருங்க சரியா? நான் இல்லையேன்னு மிச்சம் மீதி வைக்கக்கூடாது. சரிங்க மேடம், போயிட்டு வாங்க. ம் ஏதோ ஸ்கூல் பிள்ளைக்கு ஆர்டர் போட்டு போகிற மாதிரி சொல்கிறா பாரு.
நாள் நெருங்க நெருங்க கல்யாணம் வேற தலைக்கு மேலே ஓடிட்டு இருக்கு. இங்கே பாரு அரவிந்து, உன் தங்கச்சி வந்தானா அவளுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணுமோ எடுத்துக்க சொல்லு. கட்டி கொடுத்த பிள்ளைய சந்தோஷமாக வச்சிருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். சரியா? அவளுக்கு அவள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் என்னென்ன வேணுமோ எடுத்துக்க சொல்லு. வேலையை முன்ன பின்ன வந்தாலும் அனுசரிச்சுக்குவோம். அதுக்கு என்னம்மா, தாராளமாக பண்ணிடுவோம். கிழவி நாலு காசு சம்பாரிச்சா தெரியும். உட்காந்த இடத்துல இருந்து பையன்கிட்ட சொல்லிட்டு எம்பிட்டு வேலை வாங்குது. பணம் என்ன மரத்துலையா காய்க்குது? அதுக்கு தானே நான் கூட வந்திருக்கேன். எதாக இருந்தாலும் என்னை தாண்டி தான் நடக்கணும். ஏத்த மல்லிகாவுக்கு மாப்பிள்ளைக்கு பிள்ளைகளுக்கு மட்டும் எடுத்தா ஆகாதா? எதுக்கு மொத்த குடும்பத்துக்கும் எடுக்கணும்னு நிற்கிறீங்க? நம்ம இருக்கிற நிலைமையில எல்லாருக்கும் செய்கிற அளவுக்கா இருக்கும். மொறான்னு ஒன்று இருக்கு. எல்லாத்துலேயும் எல்லாத்தையும் வெட்டி விட முடியாது. கூட்டு குடும்பமாக வாழ்கிறப்ப எல்லாத்தையும் அனுசரித்து தான் போகணும். எனக்கு என்னென்ன தன்னை வரையும் யோசிக்கக்கூடாது, புரிஞ்சுக்க. இல்லை சார், மல்லிகாவே வேணான்னு தானே சொன்னிச்சு. அதான் அவள் நமக்கு செலவு வைக்கக்கூடாதேன்னு வேணான்னு சொல்கிறா. அவளுக்கு மட்டும் துணி எடுத்து கொடுத்து அவள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எடுத்து கொடுக்கலன்னா நாளைக்கு அவளுக்கு அந்த வீட்டில் என்ன மரியாதை இருக்கும்? பணம் காசெல்லாம் என்றைக்கு வேணாலும் சம்பாதிக்கலாம். சொந்த பந்தம் முக்கியம். ஒரு கல்யாணத்தில் எல்லாரும் மன நிறைவோடு வந்து நிற்கணும். அதுக்கு தான் கல்யாணம். ம் இல்லத்த அனிதா, நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா? நீ படம் எடுக்க வர்றதுக்காக காரணமே ஒன்றை எடுத்துக்க சொல்லதான். அதை விட்டுட்டு ஏன் அவங்களுக்கு எடுக்கிறீங்க இவங்களுக்கு எடுக்கிறீங்கலாம் கேள்வி கேட்காத சொல்லிட்டேன். சரி சரி, என்னமோ பண்ணுங்க. நான் சொன்னால் கேட்கவா போகிறீங்க? எப்போ தான் உங்கள் தங்கச்சி வருவாளா? எம்பிட்டு தானே என்ன ரோட்லேயே நிற்கிறது? பக்கத்தில் வந்துட்டா. பஸ் இன்னும் 2 ஸ்டாப்பில் இறங்கிருவேன்னு சொன்னான். ஏங்க உங்கள் மக வீட்டில் கார் தான் இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டு வந்தால் என்ன? நாங்கள்லாம் எப்படி டக்குனு காரில் வந்து இறங்கிட்டோம். அவளுக்கு வரத்துக்கு இம்முட்டு நேரம். வேணும்னே நம்மளை காக்க வைக்கணும்னு நினைக்கிறாளோ என்னமோ. அவன் என்ன ஒன்ன மாதிரியா தொட்டதுக்கெல்லாம் கார் எடுத்து அங்கே போகணும் இங்கே போகணுங்கிறதுக்கு? என் மக செலவை பார்த்து தான் செய்வாள். நிறைய செலவெல்லாம் வெட்டியே வைக்க மாட்டான். ஓ, நான் வைக்கிறேங்கிறீங்களா? அட அனிதா, இந்த பேச்சு இத்தோட விடு. நல்ல நல்லதுமா துணி எடுக்க வந்திருக்கோம். தேவையில்லாமல் ரோட்டில் என்ன அடிச்சுக்காதீங்க. நீ உள்ளே போய் வெயிட் பண்ணு. மல்லிகா வந்தானே கூட்டிகிட்டு வரான். என்னமோ பண்ணுங்க. ம் பாத்தியாடா உன் பொண்டாட்டிக்கு வாய? என் மகளுக்கு எடுக்கிறதுக்கு இவளுக்கு பொறாம. சரிம்மா விடுங்க. அவளுக்கு ஒன்று தான் நமக்கு தெரிஞ்சது தானே. அவளுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. மல்லிகாவுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டு எத்தனை பேருக்கு வேணாலும் எடுத்துக்கிட்டோம்.
என்ன அம்மா மகனும் வாசல்லே காரசாரமாக பேசிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
மல்லிகா வாமா, உமா வந்துட்டியா? ரொம்ப சந்தோஷம் அக்கா.
எம்மா இவன் வரலன்னா நீ சொன்னானே சரின்னு வந்துட்டா.
ரொம்ப சந்தோஷப்பா. எங்கே மற்றவங்கெல்லாம் காணோம்? மாப்பிள்ளை எங்க? அலையும் தம்பியும் காணோம்.
அவங்களுக்கு வேலை இருக்கானே, அதான் வர முடியல.
அப்படியா, சரி சரி. ஏமா சம்மந்தி அம்மாவையும் நிம்மியும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல?
அது கூப்பிட்டேம்மா, அத்தை கொஞ்சம் முழங்கால் வலியா இருக்கா, அதான் என்னை போய் எடுத்துட்டு வா, அதையே நான் கட்டிக்கிறேன்ட்டாங்க. சரின்ட்டு வந்துட்டேன்.
சரி சரி, வயசாகிட்டா எங்கே நடக்க முடியுது சொல்லு. எப்போ முழங்கால் வலி மூட்டு வலின்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி வா, உங்கள் மாமியாருக்கு நல்ல புடவையை எடுத்துகிட்டு போய் கொடு, சரியா?
சரிம்மா.
சரி வாங்க, எல்லாம் உள்ளே போவோம். உங்கள் அண்ணி ரொம்ப நேரமாக உங்களுக்காக காத்துட்டு இருக்கா.
அதான பார்த்தேன், யாரை என்னடா அண்ணியை காணோன்னு. உள்ளே இருக்காங்களா? சரிண்ணே வா உள்ளே போவோம்.
ம்.
ச்சே, எப்போ வந்தோம்? இவளுகளுக்காக இம்புட்டு நேரம் காத்துக்கிட்டு கிடக்க வேண்டியதாக இருக்குது. கல்யாண வேலை 1000 இருக்குங்கிறாங்க, ஆனால் இவளுக்கு வரதுக்கு இம்புட்டு நேரம். என்னத்த பண்ண, இந்த அத்தை வேற இம்புட்டு பெரிய கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இவளுகெல்லாம் இந்த கடையை முன்ன பின்ன பார்த்துருப்பாளுங்களா? ஏதோ அடுத்தவங்க காசில் எடுக்கிறோன்னு அள்ளி எடுத்துக்கிட்டு போகலான்னு வந்துட்டாளுங்க போல. அப்படியே எடுத்தா கூட ஒரு 200க்கும் 300க்கும் மிஞ்சி போனால் ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு புடவையை தள்ளி எடுத்து கொடுத்து அனுப்பி விட்டுறணும்.
அண்ணி, ஏதோ தனியாக பேசிட்டு இருக்கீங்க?
வந்துட்டியா? ஒரு வழியாக வந்துட்டடா சாமி.
ஏன் நீ ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்துட்டீங்களோ?
ஆமாம், நான் முன்னமே வந்துட்டேன். சரி, உன்னை ஆளை காணோம், எம்பிட்டு நேரம் தான் வெயிலில் நிற்கிறது, ஒரே புழுக்கம். அதான் உள்ளே வந்து ஏசியில் உட்காரலான்னு வந்தேன். எனக்கெல்லாம் அது பழக்கம் இல்லை பாரு, உங்கள் குடும்பத்தாளுங்களுக்கு தான் அதெல்லாம் சரியாக வரும். உங்கள் அம்மாவும் அண்ணனும் அங்கேயே உனக்காக நின்றுட்டு இருந்தாங்க. நான் என்னால் முடியாதுன்னு உள்ளே வந்துட்டேன். ஆமாம் மேடம் 10 நிமிஷம் வெயிலில் நிற்க மாட்டாங்க, அப்படியே மேனி கருத்து போயிடுவாரு.
ஏம்மா விடுமா, மதனிக்கு கஷ்டமா இருந்தா உள்ள வந்து உட்காந்துக்கிட்டோம், அதனால என்ன இருக்கு? ஏம்மா நீயே அண்ணனும் கூட உள்ள வந்திருக்கலாம்ல. நீங்க பார்த்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்க போறோம். இதுல என்ன இருக்கு? இல்லை மதனிக்கு பிடிச்ச மாதிரி கூட எங்களுக்கு எடுத்துருக்கலாம்ல, எங்களை கூப்பிடணும்னு கூட கிடையாது.
அட நீ ஒருத்தி மல்லிகா, எல்லாத்துக்கும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவ கிடக்குறா. நீ இங்கே பாரு, உனக்கு என்ன பிடிக்குதோ அதை எடு. புடவை முன்ன பின்ன கட்டவள்கிட்ட கேட்டால் தெரியும். உங்கள் அன்னைக்கு எப்போ பாரு இவ சுடிதாரை தான் போட தெரியும். நாலு கிழமைனா நம்ம தான் அவளுக்கே புடவை எடுத்து கொடுக்கணும். இவ உங்களுக்கெல்லாம் நல்லபடியாக புடவை எடுத்துருவாளாக்கும். நீ வேற, புடவையை பற்றி இவளுக்கு என்ன தெரியும்? ச்சே, இந்த கிழவி நம்ம கிடைக்கிற கேப்பெல்லாம் அசிங்கப்படுத்துது.
ஏம்மா மதனி என்ன புடவை கட்டாமலா இருக்காங்க? அவங்க வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்க நம்மளும் புடவையோ ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கலாம். ஆஃபீஸுக்கு போகிறப்ப அங்கே என்ன உடை நல்லா இருக்குமோ அதானே போட்டுட்டு போக முடியும்.
அப்படி சொல்ல மல்லிகா, உங்கள் அம்மாவுக்கு அதெல்லாம் எங்கே தெரிய போகுது?
சரி சரி பேச விடுங்க. எதுனா என்ன, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்க வேண்டியதான். மேடம் என்ன மாதிரி ட்ரெஸ் பார்க்குறீங்க?
இங்கே பாருமா, கல்யாணத்துக்கு துணி எடுக்க வந்திருக்கோம். எல்லாருக்கும் துணி எடுக்கணும். புடவையெல்லாம் காட்டு.
ஓ அப்படியா, சரிம்மா. இந்த பக்கம் தான் ஃபேன்சி சாரீஸ்லாம் இருக்கு, நேராக போய் ரைட்டில் திரும்புங்க. ஆ சரிம்மா.
அம்மா என்னப்பா, நீங்கள் எல்லாரும் புடவை எடுங்க, நான் எங்களுக்கு வேட்டி சட்டையெல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்து அதை எடுத்துகிட்டு இருக்கேன். சரியா மல்லிகா? மாப்பிள்ளைக்கு காலை நம்பிக்கை எல்லாத்துக்கும் நானே எடுத்துட்டுமாயா? இல்லை நான் செலக்ட் பண்ணி வைக்கிறேன், நீ வந்து அதில் எது பிடிச்சிருக்குன்னு பார்த்து சொல்லு.
என்ன உனக்கு என்ன மனசுக்கு சரியா படுதோ அது எடுனே. நீ என்ன நல்லா இல்லாம எடுத்துருவ?
இல்லைப்பா, உனக்கும் பிடிக்கணும்ல. மச்சானுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு உங்களுக்கு தானே தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. நீங்கள் என்ன கொடுத்தாலும் அது சந்தோஷமாக அவங்க ரெண்டு பேரும் கட்டிக்குவாங்க. உங்களுக்கு தோன்றதை எடுங்க.
அடே மச்சானுங்களோட நிறுத்திடாதடா, அவங்க வீட்டில் மாப்பிள்ளை வேற இருக்கார்ல, அவங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை அவரு, அதனால நிம்மியோட வீட்டுக்காரருக்கும் சேர்த்து எடுத்துரு. ஆ சரிம்மா. ச்சே, விட்டா கிளப்பி ஊரில் போகிறவனுக்குலாம் புடவை எடுத்து கொடுக்கணும், ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் போல. என்னத்த சொல்ல. சரி நான் போய் எடுத்துட்டு இருக்கேன், நீங்கள் பாருங்க. எங்க இங்கே வந்து புடவை செலக்ட் பண்ணி தரலாம்ல? ஆமாம், உனக்கு புடவை செலக்ட் பண்ணால் அது பிடிக்கல, இன்னொன்று தான் பிடிச்சிருக்குன்ற. என்னைக்கு நான் சொன்னதை நீ கட்டியிருக்க? உனக்கு என்ன பிடிக்குதோ அதையே நீ செய்யுமா, என்ன ஆளை விடு.
ஆமாம்,
இவருக்கு செலெக்ஷன் சரியில்லை, என்ன குறை சொல்லிட்டு போறாரு. ஆமாம் ஆமாம், என் மாமன் செலெக்ஷன் சரியில்லை தான், இல்லைன்னா ஒன்றை கட்டி இழுத்துட்டு வந்திருப்பானே. ஆமாலிகா, புடவை எடுக்க போவோம்,
ஓடிடுவோம். மதனி டென்ஷன் ஆயிட்டாங்க.
கிழவிக்கு திமிர பாத்தியா? இம்புட்டு வயசுல இந்த நக்கலுக்கு குறைச்சல் இல்லை.
மேடம், எந்த மாதிரி புடவை பார்க்குறீங்க?
ஏண்டியம்மா, அதான் சொன்னோம்ல, கல்யாணத்துக்கு கட்டிட்டு போகிற மாதிரி நல்ல புடவை எடுத்து காட்டு.
அதில் நிறைய வெரைட்டி இருக்குது. பட்டு, Banaras, Mysore silk cotton, silk cotton. உங்கள் பட்ஜெட் என்னன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் காட்டுவோம்.
அப்போ வந்து காட்டன் புடவை காட்டுங்க, ஒரு 400 500 ரேஞ்சில். காட்டன் புடவையா? யாருக்கு? என்ன பொசுக்குன்னு கேட்குறீங்க? நம்ம யாருக்கு துணி எடுக்க வந்திருக்கோம்? மல்லிகாக்கோ குடும்பத்தாளுங்களுக்குமா? ஏடி, கல்யாணத்துக்கு காட்டன் புடவை எடுத்து கொடுப்பாங்க? ஐயோ, நான் எடுத்து கொடுக்க வேணாம்னு சொல்லலக்க. எப்போதும் மல்லிகா சிம்பிளாக தானே புடவை கட்டுவா, அதான் அவளுக்கு காட்டன் புடவை தான் சரியா இருக்குன்னு யோசிச்சேன். என்ன மல்லிகா நான் சொல்றது?
ஆமாண்ணி, நான் நினச்சதுதான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எனக்கு இந்த மாதிரி காட்டனில் இருந்தாலே போதும். எனக்கு எதுக்கு ரொம்ப கிராண்டெல்லாம் கட்ட பிடிக்காது. எனக்கு எப்போதுமே காட்டனில் எடுத்து சிம்பிளாக கட்டினா தான் பிடிக்கும். நீங்கள் சொல்கிறது சரிதான்.
மல்லிகா, அவ தான் என்னமோ கூறு கட்டு போய் பேசுறானா, நீ அவளுக்கு ஒத்து ஒதுக்கிட்டு புடவை கீட்டன் புடவைங்காத. இன்னைக்கு சொல்றதா உனக்கு. நான் ஆசை ஆசையாக உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்றேன், அதுக்கு உன் அண்ணங்காரன் செலவு பண்றான். உனக்கு என்ன புடவை வேணுமோ எடுத்து கட்டு, இதுல யாரும் குறுக்க பேசக்கூடாது சொல்லிட்டேன். தங்கச்சி கல்யாணத்துக்கு நீ காட்டன் புடவை கட்டிட்டு வருவியாக்கோ? அவளே எடுத்துக்கிட்டாலும் கிளவி விடாது போல. என்னமோ பண்ணட்டும், நம்ம காஸ்ட்லியா இருக்கிறதுலே இவளோட ஹையாக தான் எடுத்து கட்டணும். பாருமா, இருக்கிறதுலே நல்ல புடவையா கல்யாணத்துக்கு கட்டுற மாதிரி கொஞ்சம் பட்டு வச்சு கரை வச்சு புடவை எடுத்து காட்டு. பொண்ணுக்கு அக்காளுங்க நல்லா கிராண்டாக இருக்கணும் பார்த்துக்க.
ஓ சரிங்க மேடம், அப்படியே காட்டிடுறேன்.
கிழவி என்னமோ புருஷன் சேர்த்து வச்சதை அவுத்து கொடுக்குற மாதிரில பேசுது. இல்லை, என் புருஷன் காசு எப்படியெல்லாம் போகுது. ச்சே. அனிகா, உமா, நீங்கள் முன்ன போய் பாருங்க. அனிகா, நீங்கிட்டு வா.
மதனி, நீங்கள் எடுக்கிறதா எடுங்க மதனி, நான் பொறுமையாக கூட எடுத்துக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீ முதல்ல எடு.
மேடம், இதில் 7-8 கலர் வரும் மேடம். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். கல்யாணத்துக்கு கட்டுற மாதிரி கொஞ்சம் ரிச்சாக தான் இருக்கும். இது நல்லா இருக்கே. இந்த வாடாமல்லி கலர் எப்படி இருக்கு உமா? நல்லா இருக்குக்கா. அந்த பச்சை பார்டர் கூட நல்லா இருக்குல்ல? அட ஆமா, நல்லா இருக்கு. ஏண்டியம்மா, விலை எம்பிட்டு? 2300 ரூபா வரும் மேம்.
ஒருத்திக்கு 2300? இவங்க வீட்லேயே 4 பொம்பளைங்க இருக்காங்களே, 4 பேருக்கும் வந்தால் இதுவே 10,000 வந்துடும். ஷோ,
இம்புட்டு ரேட்ல காட்டாதம்மா, ஒரு 1000 ரூபா ரேஞ்ச்லேயே காட்டு.
மல்லிகா, நீ செவனே நேரு. என்ன யாருக்கு செய்கிறோம்? உனக்கும் உன் பிள்ளைங்களுக்கும் செய்யறதுக்கு நாங்கள் கணக்கு பார்க்க முடியுமா? இதெல்லாம் ஒரு பொருட்டு இல்லை, நீ எடு, உனக்கு பிடிச்சதை எடு. உனக்கு அந்த வாடாமல்லி கலர் தானே பிடிச்சிருக்குன்னு அது எடுமா.
அம்மா, நீ செவனேன்னு இருமா. இருக்கிற சிரமம் தெரியாம நீ வேற. நம்ம வீட்டு நிலைமை என்னன்னு எனக்கு தெரியாதா? நீ அமைதியா இரு. என்ன கொடுத்தாலும் வாங்கி கட்டிக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் விருப்பம் கிடையாது. நான் சந்தோஷமா கட்டிக்கணும்னா நான் சொல்கிற விலையில தான் எடுத்துக்குவேன், சொல்லிட்டேன்.
ஆமாம்மா, கொஞ்சம் ரேட்டு கம்மியில் வேணால் எடுத்துக்குவோம். புடவையில என்ன இருக்கு? நீங்கள் எடுத்து கொடுக்குறத நாங்கள் சந்தோஷமாக கட்டிக்குவோம். விலை முக்கியம் இல்லைம்மா. அதான் உன் மல்லிகாவே சொல்லிட்டால. ஏம்மா, இதை எடுத்து வச்சுட்டு அந்த ரேஞ்சில் எடுத்து போடு.
ஆ okay madam. Madam, இங்கே பாருங்கள், இந்த டிசைன்ஸும் நியூ கலெக்ஷன் தான். நீங்கள் கேட்ட ரேஞ்சில் தான் இருக்கும். 1100 200, 1100 200ல் முடிஞ்சிடும். நல்லா இருக்கே.
ஏண்டி உமா, இங்க பாரு, இந்த கிளி பச்சை கலரு நம்ம நாத்தனார் நிம்மிக்கு நல்லா இருக்காது?
நல்லா இருக்கும்க்கா. அக்கா, உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்த்ததே இல்லைக்கா. அவ உன்னை என்ன கிளி கிளிக்கிறா, வீட்டில் எம்புட்டு வேலை வாங்குறா, ஆனால் அவளுக்கு தான் முதல்ல புடவை எடுக்கிறேன்.
ஏண்டி அப்புறம் எடுக்காம பின்ன? ஆயிரமே இருந்தாலும் நம்ம வீட்டில் பிறந்த பிள்ளடி, அவ மனசு நல்லா நிறைவா இருந்தாதான் நம்ம ஓடு நல்லா இருக்கும். அப்ப அவளுக்கு ஏற்ற மாதிரி முதல்ல புடவை எடுத்து கொடுத்துடணும், அப்புறம் நமக்கு எடுத்துக்கலாம்.
மனசு யாருக்கு வரும்? அடியே என் வீட்டு மருமகளே, கேட்டியா என் மக சொன்னதே? முதல்ல பிறந்த பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்கணுமா? கேட்டுக்க. ம், கேட்குது கேட்குது. ஏமா அனிதா, உனக்கு பிடிச்ச புடவை ஒன்று பாரு, எடுத்துக்க. ஏ அனிதா, இவளுக்களோட எடுத்தோம், இவளுக்கு மாதிரி 1000 2000க்கு தான் எடுக்க விடும் இந்த கிழவி. பேசாம நம்ம தனியாக எடுத்துக்குவோம். இன்னும் முழிக்கிறவ ஒரு புடவை எடு. எத்த கொஞ்ச நேரம் போகட்டும், நான் அந்த பக்கமாக ஒரு புடவை பார்த்து வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கிறேனே.
ஏன் நீ இங்க ஒன்றும் பிடிக்கலையா?
ஏ மல்லிகா, உங்கள் அண்ணன் வரட்டும், நாங்கள் பார்த்துக்கிட்டு அப்புறமா எடுத்துக்கிறோம்.
சரி அண்ணி. ஏமா வேற எதுவும் வெரைட்டி இருக்கா? நீங்க கேட்குற ரேஞ்சில் ஒரு நிமிஷம் இருங்கக்கா. மேடம், இந்த ரெண்டு புடவையும் நீங்க கேட்ட ரேஞ்சில் தான் வரும். புடவை சூப்பராக இருக்கே, பிங்க்கும் க்ரீனும் செம்மையா இருக்கு. ஏக்கா, இந்த ரெண்டு புடவையும் நல்லா இருக்குல்ல? ஆமா, விலை எம்பிட்டு? நீங்க கேட்ட அமௌண்ட் தான் வரும், 1300. மதனி, புடவை அழகா இருக்கு, நீங்க எதுவும் எடுக்கிறீங்களா?
1300 ரூபாய்க்கெல்லாம் புடவை எடுத்து நான் கட்டினா என் ரேஞ்ச் என்ன ஆகுறது? மல்லிகா, முதல்ல நீங்களாம் எடுங்க, கடைசியாக நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் தானே சொன்னீங்க முதல்ல நாத்தனாருக்கெல்லாம் எடுத்து கொடுத்து சந்தோஷமாக்கிட்டு தான் நாங்கள் எடுத்துக்கணும்னு. முதல்ல பிறந்த பிள்ளைங்க நீங்கள் எடுத்துக்கோங்க. பாடுறா, என் மருமகளுக்கு திடீர்னு நாளை உதயம் வந்துருச்சு. என் மல்லிகா, அதான் உங்கள் அண்ணியே சொல்கிறேன்ல, அதான் ரெண்டு புடவை இருக்கே, நீயும் உமாலும் ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்கோங்க.
அம்மா, உனக்கு என்ன கலர் வேணும்? ஏக்கா, எனக்கு அந்த பச்சை புடவை சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்க்கா. சரி, அப்ப நீ பச்சை எடுத்துக்க, அந்த ரோஸ் கலரை நான் எடுத்துக்கிறேன். சரியா? புடவை நல்லா இருக்கு, துணியும் தொட்டு பார்க்க நல்லா இருக்கு. வேணா வச்சு பாக்குறீங்களா? எல்லாம் வேணாம்ப்பா, புடவை நல்லா இருக்கான்னு பாக்குறோம். யாத்தி, என்ன இது? என்னாச்சுக்கா, என்னாச்சு?
என்னாச்சு மல்லிகா?
ஆமா, 1100 200க்கு தானே புடவை கேட்டோம். ஆமா மேடம், அந்த ரேஞ்சில் தான் காட்டினேன். நல்லா காட்டினப்போ விலை 10,800 ரூபா போட்டிருக்கு.
என்னது 10,800? அம்மா, உனக்கு காது என்ன டமாரமா? உன்னை தெளிவாக தானே சொல்லி கேட்டோம், 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய்க்குள்ள புடவை கட்ட சொல்லி, இப்படி 10,000 ரூபா புடவை 1000 ரூபான்னு சொல்லி வித்துருக்க. அதுக்காக நாங்கள் இன்னைக்கு சொல்கிற ரேட்டை கொடுத்து வாங்கிட்டு போயிடுவோம்னு நினச்சியோ? இதுக்கு 1000 ரூபா தான், இல்லைன்னா வேற புடவை காட்டு.
மேடம் மேடம், யாரும் டென்ஷன் ஆகாதீங்க. இந்த புடவையோட ரேட்டு 1300 தான். இது 10,800 புடவை தான். இப்போ ஆஃபர்ல வெறும் 1300க்கு போட்டிருக்கோம்.
ஆஃபர்ல 10,000 ரூபா புடவையா?
சும்மாவாப்பா? ஆமாம் மேடம், முதல்ல எடுக்கிற 10 பேருக்கு இதை இந்த ஆஃபரில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதான் நான் உங்களுக்கு காட்டினேன். உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க மேடம். இது வெறும் 1300 தான் பில் ஆகும். கடைசி 2 பீஸ் இருந்துச்சு, அதான் உங்கள்கிட்ட காட்டினேன்.
பாத்தியா மல்லிகா, உன் நல்ல மனசுக்கு உனக்கு 10,000 ரூபா புடவை 1000 ரூபாய் கிடச்சிருக்கு. வேணா வேணா, நீங்கள் ரெண்டு பேரும் காஸ்ட்லி புடவை வேணான்னு சொன்னாலும் உனக்கு எப்படிப்பட்ட புடவை வந்து அமையணுமோ அதுதான் அமையுது. பத்தியா, உன் நல்ல மனசுக்கு தான் இதெல்லாம் அமைஞ்சிருக்கு.
ஏமா, இதுலேயே இன்னும் வெரைட்டி இருந்தால் எடுத்து காட்டு, எனக்கு ஒரு புடவை வேணும்.
சாரி மேடம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. வெறும் 10 சாரிக்கு தான் இந்த ஆஃபர். வேணும்னா இந்த புடவையை நீங்கள் 10,800 கொடுத்து தான் எடுக்கணும்.
உங்களுக்கு மட்டும் காட்டின?
மேடம், அவங்க 1000 ரேஞ்சில் கேட்டாங்க. கடைசியாக இருந்த புடவை இதுதானே காட்டினேன்.
ஏண்டி, உன்கிட்ட இப்போ தானே கேட்டா புடவை யார் கட்டுவா, எனக்கு டிசைனை பிடிக்கலன்னா? அது வந்து அப்போ பார்க்க நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்கே.
மதனி, வேணும்னா இந்த புடவையை நீங்கள் எடுத்துக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேற புடவை எடுத்துக்கிறேன்.
மல்லிகா, என்ன இதெல்லாம்? யாருக்கு எந்த புடவை எடுத்தீங்களோ அதாவது அவங்கவுங்களுக்கு தான். பேசாமல் இருங்க சொல்லிட்டேன்.
ஏம்மா இருக்கட்டுமா, மதனிக்கு பிடிச்சிருக்குங்கிறாங்கல்ல.
அவளுக்கு பிடிச்சதுன்னா வேற புடவை எடுத்துக்கிட்டோம். இது உனக்கு உமாளுக்கு எடுத்துட்டேன், அப்படிதான் யாரும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது. என்ன அனிதா, சரிதானே?
மதனி.
எனக்கு ஒன்றும் இந்த புடவை வேணாம்.
மதனி நில்லுங்க, ஏம்மா நீ இப்படி பண்ற? மதனிக்கு பிடிச்சா எடுத்துட்டு போட்டு விடு.
சும்மா ரெடி, அவளுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி விட்டு கொடுத்துக்கிட்டு. அவளுக்கு வேணும் தான் இது. அவளுக்கு உங்களை பார்த்து பொறாம. இப்படிதான் விலை கம்மியாக இருக்கு வேணாண்ணா, இப்போ 10,000 ரூபா கூட உனக்கு கிடைக்குதுன்னு வைத்தறிச்சேன், அதான் இப்படி கத்திட்டு போறா. விடு விடு, இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ தெரியல. அவ என்ன போல தான் அமையும். உன் நல்ல மனசுக்கு தான் 10,000 ரூபா கூட உனக்கு அமைஞ்சிருக்கு. நீ ஒன்றும் கவலைப்படாத. நீயும் உமாலும் இதை கட்டிக்கிட்டு தான் கல்யாணத்துக்கு வரணும். இந்தாம்மா, இந்த 3 புடவையும் பில் கவுண்டருக்கு அனுப்பு. இல்லை அப்படியே உன் மாமியாருக்கும் எனக்கும் நல்ல புடவையை ஒன்று எடுத்து கொடுமா.
சரிம்மா.